வணக்கம் மக்களே. IPL suspend பண்ணப்பட்டதுனால BCCIக்கு பெரிய இழப்பு தான் ஏற்பட்டிருக்கு. IPL 2025ஆம் ஆண்டு சீசன் போட்டிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருந்துச்சு. மொத்தம் இருக்கக்கூடிய 70 போட்டிகள்ல 58 போட்டிகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் லீக் சுற்றுல 12 போட்டிகள் தான் எஞ்சி இருந்துச்சு. லக்னோ அணிக்கு 2 போட்டிகளோ, ஹைதராபாத் குஜராத் அணிகளுக்கு 3 போட்டிகளோ, டெல்லி, சென்னை, பெங்களூர், மும்பை ஆகிய அணிகளுக்கு 2 போட்டிகளும் எஞ்சி இருந்துச்சு. இதே மாதிரி PLAYOFF சுற்றுல போட்டிகள் ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தால நடக்க இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையேயான போர் பதற்றம் அதிகரிச்சு இருந்துச்சு. இதனால பாதுகாப்பு காரணங்களுக்காக IPL போட்டிகளை காலவரையே இல்லாம சஸ்பெண்ட் செய்வதா BCCI அறிவிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில திரும்பவும் IPL போட்டிகள் எப்போ நடக்கும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. பல வருஷம் கழிச்சு RCB அணி நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. மும்பை அணியும் 2020ஆம் ஆண்டுக்கு அப்புறமா தற்போது மீண்டும் 6வது முறையா கோப்பையை வெல்ல உத்வேகத்தோட இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில IPL போட்டி தடைபட்டு இருக்கிறதால அந்த அணி ரசிகர்கள் கலக்கம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில IPL தொடர் சஸ்பெண்ட் ஆவது இது முதல் முறை கிடையாது. கொரோனா காலத்துல ஏற்கனவே இது போல 2 முறை சஸ்பெண்ட் ஆகி அதுக்கப்புறம் விட்ட இடத்துல இருந்து தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில இந்த முறை IPL போட்டிகள் கைவிடப்பட்ட இடத்துல இருந்து திரும்பவும் தொடங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் மாதம் ஆசிய கோப்பை தொடர் நடக்க இருந்துச்சு. ஆனா இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையேயான போர் பதற்றம் நிலவுவதால அந்த தொடர் நடக்காது. இதன் காரணமா செப்டம்பர் மாதத்துல எஞ்சி இருக்கக்கூடிய IPL போட்டிகளை நடத்த BCCI முடிவு எடுத்திருக்கிறதா கூறப்படுது. ஆனா தற்போது ஒரு வாரம் மட்டுமே ஒத்திவைக்கப்படுவதாகவும் அதுக்கப்புறம் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களை தவிர்த்துட்டு சென்னை, ஹைதராபாத், பெங்களூரு உள்ளிட்ட நகரங்கள்ல IPL போட்டியை நடத்தலாம் அப்படின்ற மாதிரி BCCI முடிவெடுத்திருக்காங்களாம். இதுல CSK அணி பாத்தீங்கன்னா விளையாடிய 12 போட்டியில 9 போட்டிகள்ல CSK அணி தோல்வியை தழுவிருக்காங்க. 3 போட்டியில வெற்றி பெற்றிருக்காங்க. அதோட தோனிக்கு வயசாயிடுச்சு அப்படின்றதுனால அவர் அடுத்த சீசன்ல விளையாடுறதே ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமா IPL தொடர் காலவரையே இல்லாம சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கு. இதனால IPL தொடர் செப்டம்பர் மாதம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு இன்னும் 3 மாசம் இருக்கு. அதுவரை தோனி உடல் தகுதியோட இருப்பாரா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இதனால ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி தோனிக்கு ஃபேர்வெல் நிகழ்ச்சி கிடைக்குமா அப்படின்ற கலக்கமும் ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த வருஷம் தோனிக்கு ஃபேர்வெல் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்துல தோனி அடுத்த வருஷம் விளையாடணும் அப்படின்னு ரசிகர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அடுத்த வருஷம் CSK ஒரு நல்ல அணியை கட்டமைச்சு அதன் மூலியமா PLAYOFF போய் அதுக்கப்புறம் கப்பை வின் பண்ணி தோனி கையில கொடுத்து அவரை சென்ட் ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுதான் ரசிகர்களோட நியாயமான கோரிக்கையாவும் இருக்கு. CSK அடுத்த வருஷம் கப் வாங்குவாங்களா அப்படின்லாம் தெரியாது, தோனி அடுத்த வருஷம் விளையாடுவாரா அப்படின்லாம் தெரியாது. ஆனா CSK ரசிகர்கள் இதை விரும்புறாங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. ஏன்னா தோனி இந்தியன் கேப்டனா இருக்கும்போது தோனிக்கு ஒரு நல்ல ஃபேர்வெல் கொடுக்க முடியல. இந்த தடவை IPL-லயாவது ஒரு நல்ல ஃபேர்வெல் கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் விரும்புறாங்க. ஆனா இப்போ நடக்கிற பிரச்சனையில அது முடியாது அப்படின்றது தெரியுது. இதனால CSK ரசிகர்கள் ரொம்பவே கவலையா இருக்காங்க. நன்றி, வணக்கம்.